எந்த நாடு பாலஸ்தீனத்திற்குள் இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கியதோ அந்த யூகே எதிர்வருகிற இருபதாம் தேதி ஐநாவினுடைய சபையிலே நாங்களும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய முப்பதாயிரம் சகோதரர்கள் ஆயிரம் கப்பல்களில் படகுகளில் இத்தாலியில் இருந்து புறப்பட்டு காசாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். கடற்படை முற்றுகையை உடைப்போம் என்று கிரேட்டா தன்பர்க்கினுடைய தலைமையிலே ஒரு குழு பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதுல பெரும்பான்மையான ஆட்கள் இஸ்லாமியர்களே கிடையாது சகோதரர்களே, நான் முஸ்லிம் சகோதரர்கள். ஈவன் கிரேட்டா தன்பர்க் உட்பட ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொம்பளை புள்ள ஏற்கனவே தனியா ஒரு கப்பல்ல போய் ரெண்டு மாசத்துக்கு முன்பதாக இஸ்ரேல் அரெஸ்ட் பண்ணி நாடு கடத்தினான். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினா மட்டும் யுத்தம் நின்றுமா அப்படின்னு சொல்லி யாராவது நினைச்சீங்கன்னா அது தவறான ஒரு எண்ணப்பாடாக இருக்கு. ஏன்னா இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு நியதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஹிட்லருடைய நாஜி படைகளுடைய அழிவுக்கு பிறகு ஹோலோகாஸ்ட் உருவானதுக்கு பிறகு, ஹோலோகாஸ்ட்னா யூதர்களை ஹிட்லர் அழித்ததை பற்றி சொல்லுவார்கள். அது நடந்ததற்கு பிறகு இந்த காசாவுடைய யுத்தம் நடக்கிற வரைக்கும் உலகத்தில் யூதர்கள் என்றால் அப்பாவிகள், யூதர்கள் என்றால் பாவப்பட்டவர்கள். அவங்கன்னு சொன்னா அவங்க மேல ஒரு பரிதாபம் எல்லா நாடுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் உருவாக்கப்பட்டிருந்தது. காரணம், யூதர்களை ஹிட்லர் அழித்தான், யூதர்களை நாஜி படைகள் கொன்றது என்கிற அந்த ஒரு சம்பவத்தை அவ்வளவு பில்டப் கொடுத்து கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. ஆனா இன்றைய நிலைமை எப்படி மாறிடுச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் தாலா திருமறை QURAN இலே சொல்லுகிறானே, காலத்தை மனிதர்களுக்கு மத்தியிலே சுழலச் செய்வோம் என்கிறார். இப்பொழுது சுழன்று வந்து நிற்கிறது. நிலைமை எப்படி மாறிவிட்டது? பாலஸ்தீனம் என்றால் என்ன என்பதை மேற்குலகம் தெளிவாக புரிந்துவிட்டது. இன்றைக்கு பிரான்ஸ் தெளிவான முடிவோடு இருக்கிறார்கள், பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தே தீர்வோம். எந்த நாடு பாலஸ்தீனத்திற்குள் இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கியதோ அந்த யூகே எதிர்வருகிற இருபதாம் தேதி ஐநாவினுடைய சபையிலே நாங்களும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். உலகத்தில் ஜி செவன் பணக்கார ஏழு நாடுகளில் ஒரு நாடாக இருக்கக்கூடிய கனடா நாங்களும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இரண்டு நாட்கள் நாட்களுக்கு முன்பதாக பெல்ஜியம் பன்னிரண்டு தடைகளை இஸ்ரேல் மேலே விதித்திருக்கிறது. அதே இவ்வளவு காலமாக நெருக்கமாக இருந்த துருக்கி இதற்கு பிறகு எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்பில்லை என்று அறிவித்திருக்கிறது. இப்படி உலகம் முழுவதுமே இஸ்ரேல் என்றால் யார், யூதர்கள் என்றால் யார் என்கிற திருப்பு முனை உருவாகுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உலகம் முழுவதும் நடத்தப்படக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள். இன்னைக்கு நம்ம பேசுகிற இந்த கணம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய முப்பதாயிரம் சகோதரர்கள் ஆயிரம் கப்பல்களில் படகுகளில் இத்தாலியில் இருந்து புறப்பட்டு காசாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். கடற்படை முற்றுகையை உடைப்போம் என்று கிரேட்டா தன்பர்க்கினுடைய தலைமையிலே ஒரு குழு பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதுல பெரும்பான்மையான ஆட்கள் இஸ்லாமியர்களே கிடையாது சகோதரர்களே, நான் முஸ்லிம் சகோதரர்கள். ஈவன் கிரேட்டா தன்பர்க் உட்பட ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொம்பளை புள்ள ஏற்கனவே தனியா ஒரு கப்பல்ல போய் ரெண்டு மாசத்துக்கு முன்பதாக இஸ்ரேல் அரெஸ்ட் பண்ணி நாடு கடத்தினான். இப்ப திரும்ப ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க கலந்து கொண்டிருக்காங்கன்னு பட்டியல் சொல்கிறது. முப்பதாயிரம் பேரை அழைத்து கொண்டு ஆயிரம் கப்பல்கள்ல காசாவை நோக்கி நகர்கிறார்கள். வேண்டியதை பண்ணு, சுட போறியா சுட்டு தள்ளு பார்ப்போம். ஒரு கப்பல்ல வந்தா சுடுவே, ஆயிரம் கப்பல்ல வர்றோம், ஆயிரம் போட்ல வர்றோம், என்ன பண்றேன்னு பார்ப்போம். இது இன்றைக்கு நடக்கவில்லை. காசாவினுடைய விவகாரத்துக்காக ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இப்படி பல முறை நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்துல துருக்கியினுடைய முன்னூறு பேர் கொண்ட கப்பலை சுட்டு தள்ளியது இஸ்ரேல். துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில பாரிய பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டது. அதை தாண்டி இன்றைக்கு இவ்வளவு மக்களை கூட்டிக் கொண்டு ஸ்பெயின் வழியாக இத்தாலியிலிருந்து கிளம்பி ஸ்பெயின் வழியாக இன்றைக்கு காசாவை நோக்கி செல்கிறார்கள். உயிரை பணயம் வைத்து செல்கிறார்கள். அவர்களுக்கு மேலால் ட்ரோன் பறக்கிறது. நேற்று இரவு கூட இரண்டு மூன்று கப்பல்களுக்கு மேலாக பறந்த ட்ரோன்கள்ல இருந்து ஒரு கெமிக்கல் தெளிச்சிருக்கிறாங்க. அந்த கெமிக்கல் மயக்கத்தை உண்டாக்கிரும். அவங்களுக்கு எந்திரிக்கிறதுக்கே தள்ளாட வேண்டிய நிலைமை ஏற்படும். கடைசி நேரத்தில் இஸ்ரேல் இதையெல்லாம் பண்ணுவான். நேற்றைய தினம் கெமிக்கல் தெளிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி கப்பல் பயணிக்கிறது. அனைவராலும் இழுத்து கொண்டு செல்லப்படுகிறது. இப்படி உலகமே பார்க்கிறது. காசாவை நோக்கி இன்டர்நேஷனல் கடல் பார்டர்ல உலக வரலாற்றில் ஒரே நேரத்தில் இப்படி ஒரு கப்பல் படகு இன்டர்நேஷனல் கடல் பார்டர்ல வந்ததே கிடையாது. அவ்வளவு தியாகம் செய்கிறார்கள். காசாவுக்கு விடுதலை வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் தனிநாடாக மாற வேண்டும் என்கிற கோரிக்கைக்காகத்தான் இதெல்லாம் செய்யப்படுகிறது.